அகலிகை. விஸ்வாமித்திரர் ராம லக்ஷ்மணனுடன் வேள்வி முடித்து விதேக நாட்டுக்கு செல்கிறார். எல்லா வளங்களும் நிறைந்த விதேக நாட்டில் மிதிலை நகருக்குள் மூவரும் நுழைகின்றனர். செல்லும் வழியில் இராமருக்கு அகலிகை பற்றிய வரலாறை கூறிய விஸ்வாமித்திரர், கல்லாக கிடக்கும் அகலிகையின் சாபத்தை போக்கு என்கிறார். இராமனின் கால் பாதம் பட்டதும் அகலிகை பெண்ணாக மாறி சாப விமோசனம் பெறுகிறார். இராமன் அவளை வணங்கி பூஜிக்கிறான். சாபம் நீங்கிய பெண் அகலிகை கௌதம முனிவரின் மனைவி. இனி அகலிகை பற்றிய கதையை பார்ப்போம். கற்பரசிகளின் வரிசையிலே முக்கியமாக ஐவரை புராணங்கள் போற்றுகின்றன. அந்த ஐவருடைய நாமங்களை தினமும் மனத்தால் நினைத்தால் புண்ணியம் கிடைக்கும் என்று பெரியோர்கள் கூறுவர். அகல்யா திரௌபதி சீதாயா தாரா மந்தோதரி தரா பஞ்சகன்யா ஸ்மரேன் நித்யம் மகாபாத நாசனம் என்பது வியாசர் வாக்கு. சமஸ்கிருதத்தில் கௌதம ரிஷியின் மனைவி அகல்யா, பஞ்சபாண்டவர்கள் மனைவி திரௌபதி, ராமன் மனைவி சீதா, வாலியின் மனைவி தாரை, ராவணன் மனைவி மண்டோதரி ஆகிய ஐவருக்கு நிகரான பதிவிரதைகள் வேறு யாருமில்லை என்கிறார் வியாசர். கணவன்மார்களை தவிர பிற ஆடவர் முன் இவர்கள் களங்கமற்ற சிறுமிகள் என்பதுதான் இதன் பொருள். இந்த ஐவரிலே முதன்மையானவள் அகல்யா. இந்திரனால் கற்பு நெறி தவறிய அகலிகை கற்பரசியாகவும் கற்பரசிகளில் முதன்மையாகவும் கருதப்படுகிறாள். இத்தகைய முரண்பாடான நிலை பலருக்கும் புரியாமல் ஐயம் ஏற்படுவது இயல்பு. இதில்தான் அவளது பெருமையும் அடங்கியிருக்கிறது. அதற்கு முன் அகலிகை பற்றிய முழு வரலாறை நாம் தெரிந்து கொள்வது அவசியமாகிறது. அகலிகை யார்? பிரம்மதேவனின் புதல்வி. பிரபஞ்சத்திலுள்ள அழகையெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு பெண்ணாக சிருஷ்டித்தால் எப்படி இருக்கும் என்று பிரம்மதேவனுக்கு எண்ணம் தோன்றியது. அப்படி உருவாக்கியவள்தான் அகலிகை. அவள் வளர்ந்து பெரியவளானதும் இந்திரன் உள்ளிட்ட தேவர்களும் அகலிகையை திருமணம் செய்து கொள்ள போட்டி போட்டனர். தனக்கே அகலிகை மனைவியாக வேண்டும் என்று ஒவ்வொருவரும் நினைத்தனர். பிரம்மதேவன் யாருக்கும் பாரபட்சமின்றி பகையின்றி ஒரு முடிவெடுத்தார். அண்ட சராசரங்கள் அனைத்தையும் மூன்று தடவை சுற்றிவிட்டு முதலில் வருபவருக்கே அகலிகை உரியவளாவாள் என்ற நிபந்தனை விதித்தார். அகலிகை மீதுள்ள மோகத்தினால் இந்திரனும் தேவர்களும் அண்ட சராசரங்களை பிரதட்சணம் செய்ய புறப்பட்டார்கள். அகலிகைக்கு திருமணம் செய்யும் விஷயம் நாரதருக்கு தெரிந்தது. நாரதரும் பிரம்மதேவர்களின் புதல்வர் தானே.
அகலிகை நாரதருக்கு தங்கை. நாரதர் அகலிகைக்கு கௌதம ரிஷிக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். நாரதர் கௌதம ரிஷியின் ஆசிரமத்திற்கு வருகிறார். ஆசிரமம் ரொம்ப அழகாகவே இருக்கிறது. ஆனால் உங்களுடைய நித்திய கர்மாக்களுக்கு உதவியாக மனைவி ஒருத்தி இல்லாததுதான் இங்கே குறை என்று கூறுகிறார். நீங்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று கேட்கிறார் நாரதர். இதுவரையில் திருமணத்தை பற்றிய எண்ணம் எனக்கில்லை. இப்போது அதை பற்றி யோசித்தாலும் கூட என்னை போன்ற உடல்வாகு உள்ள தபஸ்வியை திருமணம் செய்து கொள்ள எந்த பெண் முன் வருவாள் என்று கூறுகிறார். உங்களுக்கு உலகத்திலேயே அதிரூபவதியான குணவதியான ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைப்பதுதான் எனது பொறுப்பு, வாருங்கள் என்று கூறி கௌதமரை அழைத்து கொண்டு சொர்க்கத்துக்கு கிளம்பினார் நாரதர். போகும் வழியில் சொர்க்கலோகத்தில் கற்பக விருட்சத்தின் நிழலில் காமதேனு படுத்து கிடந்தது. அதை மூன்று முறை கௌதமரை வலம் வரச் சொன்னார். மறு பேச்சின்றி அவரும் அதையே செய்தார். பிரதட்சணம் செய்து முடித்தவுடன் கௌதமரை சத்தியலோகத்துக்கு பிரம்மாவிடம் அழைத்து சென்றார் நாரதர். கௌதமருக்கு தனது தங்கை அகல்யாவை மணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று நாரதர் பிரம்மதேவனிடம் கூற அதற்கு அவர் சம்மதம் தரவில்லை. எனது நிபந்தனையை ஏற்று இந்திரனும் பிற தேவர்களும் அண்டங்களை சுற்றி வருகிறார்கள். யார் முதலில் வருகிறார்களோ அவருக்குத்தான் அகல்யாவை மனைவியாக நான் தர முடியும். நான் கொடுத்த வாக்கை எப்படி மீற முடியும் என்று கண்டிப்புடன் கூறுகிறார் பிரம்மா. நீங்கள் கொடுத்த வாக்கை யார் மீறச் சொன்னது? உங்கள் நிபந்தனையை ஏற்றுத்தான் பிரபஞ்சத்தை மூன்று முறை வலம் வந்த கௌதமருக்கு அகல்யாவை மணம் செய்து வையுங்கள் என்று கூறுகிறேன் என கேட்டதும் பிரம்மாவுக்கு ஆச்சரியம். உண்மையிலேயே கௌதமரே, பிரபஞ்சத்தை நீங்கள் மூன்று முறை வலம் வந்தீர்களா என்று பிரம்மா கௌதம ரிஷியிடம் கேட்டதும் கௌதமருக்கு ஒன்றும் புரியவில்லை. எனக்கு எதுவும் தெரியாது. எனக்கு திருமணம் செய்து வைப்பதாக கூறி நாரதர்தான் என்னை தங்களிடம் அழைத்து வந்தார். வரும் வழியில் காமதேனுவை மூன்று முறை வலம் வரச் சொன்னார். அதை செய்துவிட்டு வந்திருக்கிறேன் என்றார் கௌதமர். இப்போது நாரதர் தந்தையிடம், தந்தையே, அண்ட சராசரங்களின் மூலஸ்தானம் காமதேனு என்று வேதங்கள் சொல்கின்றன. மும்மூர்த்திகள் கூட காமதேனுவிடம் இருப்பதாக தாங்களே விளக்கம் கொடுத்திருக்கிறீர்கள். அந்த காமதேனுவை கௌதம ரிஷி மூன்று முறை வலம் வந்து வணங்கிவிட்டு இப்போது வந்திருக்கிறார். இது பிரபஞ்சத்தையே மூன்று முறை வலம் வந்ததற்கு சமம் அல்லவா? முன்பொரு சமயம் சர்வத்துக்கும் ஆதாரமான பரமேஸ்வரனையும் உமாதேவியையும் வலம் வந்து பிரபஞ்சத்தை சுற்றி வந்து விட்டதாக கூறி விநாயக பெருமான் இப்போது பரமேஸ்வரனோடு மட்டுமல்லாமல் மும்மூர்த்திகளையும் தன்னுள் கொண்ட காமதேனுவை கௌதமர் மும்முறை வலம் வந்திருக்கிறாரே என்றார் நாரதர். அப்போதுதான் கௌதம முனிவருக்கே காமதேனுவின் அர்த்தம் புரிந்தது.
பிரம்மதேவன் வேறு வழியில்லாமல் அகல்யாவை கௌதமருக்கே கொடுக்க வேண்டியதாயிற்று. அகலிகை எப்படியும் தானே அடைய வேண்டுமென ஆர்வத்துடன் ஆசையுடன் பிரபஞ்சத்தை மூன்று முறை சுற்றி வந்த இந்திரன் நேரே பிரம்மதேவனுடன் சென்றான். அகலிகை பெண் கேட்க அங்கே அகலிகை கௌதம முனிவரோடு திருமணம் முடிந்து விட்டது என்று கேள்விப்பட்டதும் இந்திரன் அடங்காத கோபம் கொண்டான். அதற்கு காரணமான நாரதர் மீது கோபம் கொண்ட அவன் அகலிகையை எப்படியும் அனுபவித்தே தீருவது என்ற வைராக்கியத்தில் அது கொண்டு போய்விட்டது. இதில் முக்கியமான ஒரு விஷயம், இந்திரன் பிரபஞ்சத்தை மூன்று முறை வலம் வருவதற்கு பல ஆண்டுகள் ஆகின. அதற்குள் கௌதமருக்கும் அகலிகைக்கும் திருமணமாகி ஒரு ஆண் குழந்தை பிறந்து அது வளர்ந்து பெரியவனாகி அவனும் ரிஷியாகி ஜனக மகாராஜனின் அரச சபையை அலங்கரிக்கப் போய்விட்டான். அப்படியென்றால் எத்தனை ஆண்டுகள் இந்திரனுக்கு மும்முறை பிரபஞ்சத்தை சுற்றி வர இத்தனை காலம் பிடித்தது? இந்திரனின் ஆசை நாரதரின் சூழ்ச்சியால் நிராசையானது. அதனால் இந்திரன் அகலிகையை உணர்ந்தனள் உணர்ந்த பின்னும் சரியில்லை என்று விலக்காமல் சரிந்தனர் என்று கம்பனும் கவிபட கூறியுள்ளார். மதிம் சகார துர்மேதா தேவராஜ சூது ஹலாத் வால்மீகி ஒரு கணம் தன்னை கூடுபவன் இந்திரன் என்று தெரிந்ததும் இந்திரன் தன்னை காதலிக்கிறான் என்று கர்வமடைந்தாள். ஒரு கணம்தான் அப்படி நினைக்க முடிகிறது. புக்கவளோடும் காம புதுமண மதுவின் தேறல் உக்கவுண் டிருத்தலோடும் உணர்ந்தனள். உணர்ந்த பின்னும் தக்கதென் றெண்ண ஓராள் தாழ்ந்தனள். இருப்ப தாளா முக்கணான் அனைய ஆற்றல் முனிவனும் உருகி வந்தான் தான் அனுபவிப்பது புதுவிதமான இன்பமாக இருப்பதால் தன்னை கூடுபவன் கணவன் இல்லை என்று அறிந்தாள் இந்திரன் என தெளிந்தாள். அந்த சமயம் பார்த்து இந்திரன் கௌதமரைப் போல உருமாறி ஆசிரமத்திற்குள்ளே நுழைந்தான். ஆசையோடு அகலிகையை நெருங்கி அவளோடு இன்பம் தோய்த்தான். காகம் கரைவதை கேட்ட கௌதமர் பொழுது விடியும் நேரம் வந்துவிட்டதென்றெண்ணி நீராடி நித்திய கர்மாக்களை செய்வதற்காக கங்கைக்கு புறப்பட்டு போனார். ஒரு நாள் நள்ளிரவில் கௌதமரின் பர்ணக சாலைக்கு வெளியே மறைந்திருந்த இந்திரன் காகத்தைப் போல் கரைகிறான். அடைய நினைத்தான், இல்லை அனுபவிக்க நினைத்தான், சரியான தருணம் எதிர்பார்த்தான். இவன் கணவனில்லை என்று அறிந்தும் தன் கற்பழிவால் நேர்ந்த மன உளைச்சலால் தானும் அவனைப் போல இன்பத்தில் மூழ்கி கிடந்தமையால் தன்னை மறந்த அவள் அது தீயது என்று சிந்தனையற்று சிறிது நேரம் மயங்கிக் கிடந்தனள். அதாவது வஞ்சனையால் குற்றமிழைக்கவில்லை. தான் செய்யும் செயல் குறித்து சிந்திக்க முடியாதவளாகிக் கிடந்தனள். அப்போது வெளியே சென்ற கௌதமர் நடுநிசியிலே தாம் வெளியே வந்துவிட்டதை அறிந்து திகைத்தார். இது இந்திரனுடைய மாயம் என்று உணர்ந்து மிக கோபத்துடன் ஆசிரமம் திரும்பினார். அவர் வரவை அறிந்ததும் என்றும் அழியாத பெரும் பழியை ஏற்றவளாக அகலிகை அஞ்சி நின்றாள். இந்திரனோ தான் தவறுணர்ந்து நடுங்கி பூனையாகி வெளியே சென்றான். அகலிகை தெரிந்தே பாவம் செய்துவிட்டாள் என்று குற்றம் சாட்டிய கௌதமர் அவளுக்கு தண்டனையை கொடுத்தார். கௌதமர் சபித்ததில் இந்திரன் ஆண்மையிழந்தான். அகலிகை அழகிழந்தாள். வாயுபாஷா நிராஹாராத பயந்தி பஸ்மசாயினி. ஆகாரம் இல்லாமல் காற்றை மட்டும் புசித்துக் கொண்டு புழுதியில் கிடந்து புரளக் கடவாய். அத்துடன் அத்ருஷ்ய சர்வபூதானாம் ஆச்ரமேஸ்மின் பவிஷ்யதி. அரூபமாய் உருவமற்று எவர் கண்ணிலும் படாமல் செய்த பாவத்தை நினைத்தே தவித்துக் கொண்டிரு. இராமன் பாததுளி உன் கல்லுருமீது படியும்போது நீ கல்லுரு நீங்கப் பெறுவாய். பாவம் நீங்கி புனிதமடைந்து திரும்பவும் என்னை வந்தடைவாய் என்று கௌதமர் அதற்கு பரிகாரமும் கூறுகிறார். நீண்ட காலம் அகலிகை ஆகாரமின்றி காற்றையே புசித்து ஒரு கல்லாகி கிடந்ததால் தையலும் கிடந்தாள் கல்லாய் என்று கம்பர் கவி செய்தார். நல்ல பெண்ணும் சிறிது மனம் தடுமாறினால் அகலிகையின் கதைதான். தான் அறியாமல் தவறிழைத்த போது அதை உணர்ந்து கழிவிரக்கப்பட்டு அதன் மூலம் பழி பாவங்களை அகற்றி தூய்மையடைய முடியும். இந்த உயரிய தத்துவத்தை உணர்த்துவதுதான் அகலிகையின் கதை. இதையே தபோபல விஷுத்தாங்கி தவத்தினால் பரிசுத்தமடைந்தாள் என்று வால்மீகியும் மாசறு கற்பின் மிக்க அணங்கு என்று கம்பரும் வர்ணிக்கிறார்கள். முறை தவற நேர்ந்தால் விரதமிருந்து வருந்தி கடை தேறலாம் என்பதற்கு அகலிகை எடுத்துக்காட்டாக விளங்குவதால் பஞ்ச கன்னிகைகள் ஐவரில் அகலிகை முதலாவதாக இடம்பெற்றிருக்கிறாள்.